Hello everyone, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது another day in my life. And பொதுவாக வீக்கெண்ட் நாங்கள் நாகர்கோவில் ட்ராவல் பண்ணுவோம். ஸோ இந்த வீக்கெண்ட் ட்ராவல் பண்ணல. ஸோ அதனால இது கொஞ்சம் லேசியாக ஃப்ரீயாகவே இந்த வீக்கெண்ட் போயிட்டுருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் அஃபிஷியல் ஒர்க், அது மட்டும் இல்லாமல் இந்த லேப்டாப் ரிப்பேரிங் ஒர்க் ப்ரீவியஸ் வ்ளாகில் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணுற மூடில் இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஷாப்பிங் ஒர்க்கும் இருக்குது. பொதுவாக எனக்கு ஷாப்பிங் ரொம்ப பிடிக்கும். அண்ட் ஷாப்பிங் vlogs நான் அதிகமாக பார்ப்பேன். ரொம்ப ரேண்டமான ஷாப்பிங்காக இருக்க போது அண்ட் ரொம்ப ரேண்டமான டேயாக இருக்க போது எதுவுமே பிளான்டாக இல்லை. நியூ இயர் அப்படிங்கிறதுனால ட்ராவல் அதிகமாக பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால ரொம்ப ரொம்ப டிராஃபிக் ஆகுது. எஸ்பெஷலி சாரி, ஸோ கலக்கூட்டம் அந்த ஹைவே வந்து பயங்கர க்ரௌடடாக இருக்குது, டிராஃபிக்காக இருக்குது ஈவினிங் ஹவர்ஸில். ஸோ அதனால் ஈவினிங்கில் வீட்டில் இருக்கிறதா ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அதனால் மோஸ்ட் ஆஃப் the work, அதாவது வெளியில் உள்ள ஒர்க் எல்லாத்தையுமே பிஃபோர் 4, 4:30க்குலாம் முடிக்கிறது தான் பிளான். ஸோ பெரிய இன்ட்ரடக்ஷன் ஆயிடுச்சு. So let's get started, will go leave now. Bye. Full time vlogger ஆகிட்டேன் மறுபடியும். டைமுங்கிறதுனால என்ன தெரியல, கூட்டமே இல்லை.
இதுவும் நல்லா இருக்கு, அதுவும் நல்லா இருக்கு.
ஜிப்பர் டைப் இல்லை, பட்டன் டைப். வின்டர் கலெக்ஷன் எல்லாமே. நாளைக்கு காலையிலையா? சரி, நாளைக்கு காலைல வருவோம் அப்போ.
10 வருஷத்துக்கு முன்னாடி நான் அப்படி போட்டிருக்கேன்.
ஆமாம். Hi, back home. So வெளியில் போன வேலையில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம போனது இந்த லேப்டாப் ரெடி பண்ணுறதுக்கு தான். ஸோ அந்த ஒர்க் முடிஞ்சது. அண்ட் அதுக்கப்புறம் அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஜோடியோ இருக்கும். ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூ மட்டும் போயிட்டு வந்தோம். பட் ஷாப்பிங்காக எதுவும் பண்ணலை. அது நாளைக்கு அப்படிங்கிறத பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஜோடியோ மட்டும்தான் ஆப்ஷனில் இருக்குது. இதே இது நம்ம லூலு மால் போனால் மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்கும். லைக் ட்ரெண்ட்ஸ் இருக்குது, மேக்ஸ் இருக்கும், எந்த ஸ்டோர்லனாலும் போய் ஷாப் பண்ணிக்கலாம். ஸோ அதனால பிளான் அப்படியே நாளைக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டோம். அண்ட் இந்த லேப்டாப் இருக்கு இல்லையா, இது வந்து something which is very very close to my heart. எதனாலனா நான் ஜாபுக்கு போனதுக்கப்புறம் என்னுடைய சேலரியில் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வாங்கின எக்ஸ்பென்சிவான ஒரு பர்ச்சேஸ்னால் அது இதுதான். இதை பர்ச்சேஸ் பண்ண முச்சில் இதுக்கு கொடுத்த ப்ரைஸ் வந்து 45,000 சம்திங் ஆச்சு. எஸ், ஆல்மோஸ்ட் ஒரு 7-8 இயர்ஸ் ஓல்டு இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் அப்போது எனக்கு 45,000ங்கிறது வந்து என்னுடைய 2 மந்த்ஸ் சேலரியா, எஸ், அப்போ வாங்கின ஒரு லேப்டாப். ஸோ எஸ், இதை ரெடி பண்ணணுமே நினச்சி அதே மாதிரி ரெடி பண்ணிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் ஏதாட்டும் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணால் நான் விலாகை கண்டினியூ பண்ணுறேன்.
ஈவினிங்கில் ஒரு சின்ன பிரேக்குக்காக நம்ம ரெடி பண்ணுறது ஃப்ரெஞ்ச் டோஸ்ட். ஸோ இது எக்கும் ப்ரெட்டும். Hi, I'm back. So கிச்சனுக்கு மறுபடியும் வந்தாச்சு. And I thought of show this to you all. And இதுதான் ரீசன்ட் அடிஷன் இந்த கிச்சனில். அண்ட் லைட்டிங் இங்கே தான் கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால தான் கேமரா இங்கே ப்ளேஸ் பண்ணியிருக்கிறேன். ரீசெண்டாக தான் இந்த ஓடிஜி வாங்கினோம். It is too good actually. நான் சிக்கன் குக் பண்ணியிருக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறமா வேறு என்ன ப்ரிப்பேர் பண்ணேன்? பீஸா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். எஸ், ஒன்ஸ் ரெடிமேட் பீஸா வாங்கிட்டு வந்து இதில் ஜஸ்ட் ரெடி டு குக் மாதிரி வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணேன். நல்லா இருந்தது, டேஸ்டியாக இருந்தது. அண்ட் இதோட ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் அப்கமிங் vlogsல இன்க்ளூட் பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐடியா வருது, என்ன தேவை இருக்குது, என்ன தேவையில்லை, என்ன வாங்கணும் அப்படிங்கிறது. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் கிளாஸ் ஜார்ஸ் நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸில் வாங்கினது எல்லாமே இந்த சைஸ் தான். 330 ml size, 350 ml size. Price வந்து 39 rupees if I'm not wrong. So green and blue colour little இருந்தது. ஸோ நான் வந்து ஒரே க்ரீனாக வாங்கலாம்னு நினச்சேன், ஒரே ப்ளூ. பட் then later மனசு மாதிரி பாதி க்ரீன் பாதி ப்ளூ அப்படி வாங்கியிருக்கிறேன். இது இன்னும் எம்டியாக இருக்குது. ஸோ இது இன்னும் டாப் அப் பண்ணலை. இதில் என்ன வைக்கணுங்கிறத இன்னும் டிசைட் பண்ணல. ஸோ மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் தினமும் தேவைப்படுற விஷயங்கள் எல்லாமே டாப் அப் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்ன கிளாஸ் பாட்டில்ஸாக இருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி உட்டன் ஸ்பூன்ஸும் வாங்கியிருக்கிறோம். ஸோ இது இன்னும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. அகைன் சொன்ன மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபுல் ஃப்ளெஷ்டாக நான் இன்னும் இதுக்குள்ளே இறங்கி க்ளீனிங் பண்ணணும் இல்லைன்னா ஆர்கனைஸ் பண்ணணுங்கிறதுல நான் இன்வால்வ் ஆகலை. ஸோ எப்போ எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இந்த உடன் ஸ்பூன்ஸ் வந்து கன்னியாகுமரியில் வாங்கினது. ஸோ நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு சொல்லுவேன் இல்லையா, ஃபேமிலி ஃப்ரெண்ட் இல்லை, ரிலேட்டிவ் தான். ஸோ அவங்க ஷாப்க்கு விசிட் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ வாங்கினது. இந்த பேக் இன்னும் ஓப்பன் பண்ணல, இன்னொரு பேக் வச்சுருக்கேன், அது ஓப்பன் இருக்குது, அதை காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு shape. So it looks too good. And piece of ஃபைவ்க்கு நான் 100 ருபீஸ் பே பண்ணேன்னு நினைக்கிறேன். So each 20 rupees, but definitely worth the price. And yeah, so கொஞ்ச நாள் இந்த கிளாஸஸ் எல்லாம் ஃபில் ஆயிரும். அண்ட் அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இந்த ஸ்பூன் போட்டு வைக்கலாம். அண்ட் ஒரு பாட்டில் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன், பெப்பர் இருக்குது. ஸோ பெப்பர் கூடவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உடன் ஸ்பூனுமே இருக்குது. ஸோ இது எடுக்கிறதுக்கெலாம் கொஞ்சம் ஃபேன்சியாக பார்க்க அழகாக இருக்குது. இப்போது இப்படி இந்த மாதிரி காட்டினா சரியாக வராது, but it looks good actually. இப்படி போட்டு வச்சிட்டோன்னா முடிஞ்சது. இப்போ ஓடிஜி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்டு 3 to 4 uses வந்து சிம்பிளாக தான் இருந்தது. ஏன்னா நான் நார்மல் ஃபார் எக்ஸாம்பிள் இது இந்த மாதிரி க்ளோத்ஸ் வச்சு தான், இந்த மாதிரியான துணி வச்சு தான் நான் அந்த உள்ள ஓடிஜிலேருந்து திங்ஸை வெளியில் எடுத்துகிட்டு இருந்தேன். பட் அதுக்கப்புறம் இது எம்ஓடியில் ராமச்சந்திராவில் போய் பார்த்தப்போ எனக்கு இது ரொம்ப தோணுச்சு, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஏன் ஃபஸ்ட் டைம் வாங்கலைன்னா நான் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுவேன்னு தெரியல. அதுக்கப்புறம் இதுவே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதுக்கப்புறம் இதெல்லாமே அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லிட்டு வாங்கலை. But at now I feel happy that I brought it. So going forward இந்த கையில் நீங்கள் இந்த கையில் இந்த கை. So going forward you are gonna see Needhi will be like this. So yeah, use பண்ணி நம்ம பல விஷயங்கள் இந்த ஓடிஜியில் பண்ண போகிறோம். அண்ட் அதுக்கப்புறம் சாரி ஓடிஜியில் பண்ணுற விஷயங்கள் எடுக்கிறதுக்காக இந்த க்ளவுஸ் யூஸ் பண்ண போகிறோம். அண்ட் அதுக்கப்புறம் I love cooking. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்ரான். ஸோ நம்ம வீட்டில் நாகர்கோயில் வீட்டில் ஒன்று வச்சுருக்கேன். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நான் வாங்க மிஷினில் ரொம்ப டவுட்ஃபுல்லாக இருந்தேன், தேவையா யூஸ் பண்ணுமா, பட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐட்டம். ஸோ அதே மாதிரி ஆன்லைனில் பார்த்தேன். பட் அதை விட இன்எக்ஸ்பென்சிவாக எனக்கு இங்கே ராமச்சந்திராவில் கிடச்சிது. ஸோ இதுதான், அது க்ரீன் செக்ஸ் பேட்டர்னில் தான் வச்சுருப்பேன். இதுவும் செக்ஸ் பேட்டர்னில் தான் இருக்குது, செக்ஸ். அண்ட் இது வந்து ப்ளூ. இந்த ப்ளூ ஷேட் க்ரீனுமே இருந்தது. ஸோ ஆல்ரெடி க்ரீன் யூஸ் பண்ணுறதுனால I went for blue shade. And இதுலேயுமே க்ரீன் இருக்குது. ஸோ நான் இதுக்கு முன்னாடி ஒரு ப்ளாக்ல சொல்லியிருப்பேன், க்ரீன் வந்து கொஞ்சம் டாமினேட்டிங்காக இருக்குது எனக்கு இப்போ கொஞ்ச நாளாக. மெட்டீரியல் வைஸ் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது நான் அரௌண்ட் 250 ருபீஸ் பே பண்ணி வாங்கினது. அண்ட் இது ஜஸ்ட் 95 ருபீஸ். ஸோ அதனால டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் 95 ருபீஸ்க்கு இது டெஃபினெட்லி ஒர்த்துங்க. பின்னாடி வந்து இந்த மாதிரி ஷீட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சேஃபாகவும் இருக்கும். அண்ட் இது எப்படி வாஷ் பண்ணணும்னு தான் தெரியல. அது வந்து நான் வாஷிங் மிஷினில் போட்டுருவேன், அது கொஞ்சம் ஈஸி. பட் இது எப்படின்னு தெரியல இன்னும். ஸோ இந்த டாப்பிக்கே இப்போ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஓடிஜிக்குள்ளே ஒரு ஐட்டத்தை ஒழிச்சு வச்சுருக்கேன். ஸோ அதுதான் இப்போ நான் ஹீட் பண்ணி தான் எடுக்கணும். ஏன்னா ஆல்ரெடி ஹீட் பண்ணி தான் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா donuts 6 பீசஸ் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. Chocolate flavour actually. So 3 donuts நான் ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஸோ ஒரு 5 மினிட்ஸ் ஹீட் பண்ணால் போதும். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் இந்த சைடில் இருக்கும். ஸோ 180 டிகிரி வச்சுருக்கிறேன். அண்ட் லெஸ் தென் 5 மினிட்ஸ் தான் வச்சுருக்கிறேன். ஸோ இப்போது ஒரு நெக்ஸ்ட் ஃபியூ மினிட்ஸில் ரெடி ஆயிரும். ஸோ இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மெல்ட் ஆனால் அந்த ஷைன் ஒரு மாதிரி வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வெளியில் எடுத்துடலாம். இப்போ பார்த்தா அந்த சேஞ்ச் உங்களுக்கு தெரியும். அண்ட் கீழே நீங்கள் பார்க்க முடியல ஒரு ரெட் லைன் தெரியுதா? ஸோ அதை தான் அந்த ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது. அண்ட் இப்போ நெக்ஸ்ட் 1 மினிட்குள்ளே நான் இதை எடுத்துட வேண்டியதாக வெளியில்.